வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆரியம் திராவிடம் ரெண்டும் வெவ்வேறா அப்படின்னா ரெண்டும் வெவ்வேறு கிடையாது, ரெண்டுமே பிராமணன் தான். பிராமண கூட்டம் அவங்க உருவாக்கிக்கிறது தான் இந்த ஆரியம் திராவிடம்ட்டு. இதில் எல்லா மக்களையும் போட்டு அலக்களிக்கிறது அப்படிங்கிறது. இந்த ஆரியம் திராவிடம் அப்படிங்கிறது நாய் பிராமணா வகுப்பை சேர்ந்தவன் யார்? கலைஞர் கருணாநிதி. இப்போ இவனுக்கு நாணயம் அச்சிடுற பாஜக யார்? அவனும் பிராமணன். அவன் ஆரியன், அவன் பிராமணன், இவன் திராவிடன், இவன் நாய் பிராமணா வகுப்பு சேர்ந்தவன். இப்போ ரெண்டும் ஒன்று கூடிச்சா? யார் முட்டாள்? மக்கள் தான் முட்டாள். அவங்க எல்லாம் அவங்க விஷயத்தில் கரெக்டாக இருக்காங்க. தெலுங்கு பிராமண அடிவரடி. இன்றைக்கி தெலுங்கு ஆந்திராவில் வந்து திராவிட பிராமணர் சங்கம் அப்படின்ட்டு ஒரு விஷயங்களை வச்சுருப்பாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் இந்த குரூப் எல்லாம் சிலுவையை நோக்கி போகுது அப்படின்னா, அதுக்கு அடிவரடியாக செயல்பட்டுச்சு இது சிலுவை அப்படின்ட்டு. ஏன்னா தமிழர்களை தாக்கும்போது அவனா உள்ளார வந்திருக்காங்க, அதனால் அதுக்கு அடிவரடியாக செயல்பட்டுச்சு இந்த கூட்டம் இன்றைக்கி. அதனால தான் உதயநிதி வந்து அவன் தன்னை கிறிஸ்துவன் அப்படின்ட்டு இது பண்ணிக்கிறான். அந்த இதை இனத்தை சேர்ந்தவன் தான் அவன் கமல்ஹாசன். அவன் தெலுங்கு பிராமின்ஸ். அதாவது இங்கே வந்து குடி கலந்த கூட்டம் வந்து அதிகம். இவங்கெல்லாம் நீங்கள் தமிழராக சித்தரிக்கிறது அப்படிங்கிறது தான் இங்கே குழப்பங்கள் அதிகமாக உண்டாகிட்டு போகுது. இவங்க வந்து தமிழர்கள் கிடையாது, தமிழங்கிற போர்வையில் உள்ளார வந்த கூட்டம். ஆமாம், அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. இவங்க வந்து தமிழர்கள் வந்து கிடையாது. இங்கே தமிழங்கிற போர்வையில் நிறையா இருக்கான். நீங்கள் முஸ்லீம்லாம் வந்து இங்கே உள்ளவங்க கிடையாது. இவங்கெல்லாம் வந்து சைவ சித்தாந்தத்தை எதிர்த்து, நீங்கள் தமிழ்னு எடுத்தீங்கன்னா சைவ சித்தாந்தத்தை எடுத்தால் தான் தமிழ்னு தமிழகம் அப்படின்னு ஏன் பேர் வச்சாங்க? அனைவர் ஓதும் வேதமும் அகமிதற்ற வேண்டுமே, கனவு கண்டதுண்மை நீ தெளிந்ததே சிவாயம். இது ஆண்பால் விதி. கூட்டமிட்டு நீங்களும் கூடி வேதம் ஓதுகின்ற ஏட்டகத்துள் ஈசனும் இருப்பதஞ்செழுத்துளை நாட்டமிட்டு ஆடிட்டு நாலு மூன்று தன்னுடைய ஆட்டத்தை அகத்துளாடு அன்னை யானை உண்மை. அகம் புறம், அதான் தமிழகம். இந்த நாடு தேசம் கண்டம் இதெல்லாம் எப்படி வகுத்துருக்காங்கன்னா அப்படிதான் வகுக்கப்பட்டது. இது வந்து முழுக்க முழுக்க மெய்யியல் சார்ந்தே வரும். இதை ஒரு குரூப்பு வந்து இன்னொரு நான் தான் ஆள போகிறேன் பேல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நம்ம இதில் இலக்கணத்தில் எப்படி வச்சுருப்பாங்கன்னா, அன்னையும் பிதா முன்னறி தெய்வம், அந்த நெறிமுறைகள் யாரால் வகுத்து கொடுக்கப்பட்டாங்களோ அவங்களே ஆகமத்தின் உட்பொருளாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள விஷயம். ஆனால் இதை துலுக்கம் ஏற்றுக்குவாங்கன்னா, துலுக்கம் அவங்க அம்மா அப்பாலாம் பெருசாக இருக்க மாட்டான், அது அந்த நெறிமுறைகளும் பெருசாக இருக்க மாட்டான். அவனுக்கு அல்லா கொல்லாண்டு போயிடும். அதேமாதிரி தான் கிறிஸ்துவன் வந்து அப்படி போயிடுவான். நம்ம இதில் வந்து அப்படி இருக்காது. நம்ம வந்து ஆகமத்தின் உட்பொருள் ஆவிடையால் ஆவிடையப்பன், அதுதான் தமிழர்களுடைய தாய் தந்தை. வேறு யாரும் கிடையாது. அல்லாஹ் கிடையாது, குல்லா கிடையாது, சிலுவை கிடையாது. இதெல்லாம் எச்சைகள் கூட்டம், எதிர்த்து வந்த எச்சைகள் கூட்டம். இன்னைக்கு இங்கே இருந்துக்கிட்டு இவங்கெல்லாம் தன்னை தமிழன் தமிழன்ட்டு ஆனால் அது அவனுடைய அறியாமை. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதை சொல்லிகிட்டு இருக்கேன் கோமாச்சி நாயுடு இந்த மாதிரி. நான் சொல்கிறேன், இவங்கெல்லாம் பிராமணத்தின் அடிவடி. தமிழன் வந்து பிராமணத்தை எதிர்த்தவன், அவ்வளோதான்.